ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூபா kait coin staking பிளானில் என்னுடைய லாஸ்ட் வித்ட்ரா பேமெண்ட் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் க்ரியேட் ஆகிடுச்சு. இதற்கான ப்ரூஃப் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நாளாக என்னுடைய நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது kait காயினுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் ஒரு நாளைக்கு நூற்றி எண்பத்தி ஒரு kite coin zero point one three one percent staking income kite காயினாக நம்மளுடைய வாலெட்டில் கிரியேட் ஆகும் எவ்ரிடே நைட்டு பன்னெண்டே காலுக்கெலாம். ஸோ மினிமம் ஐநூறு காயின் வந்தாலே நம்ம kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு ப்ராஜெக்ட் பேஸ் பண்ண ஒரு staking platform. So own crypto exchange வச்சிருக்கிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. Coin marketcap listing செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி. ஓன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் ட்ரேடிங் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் ட்ரேடிங் ஆகிற கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஃப்யூச்சர் உள்ள ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் தான் இந்த kait காயினோட ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். இதில் மினிமம் மூவாயிரம் kait காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். மூவாயிரத்துக்கு மேலே எவ்வளோ வேணாலும் மூவாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம்ட்டு மூவாயிரம் காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நாள் இதுதாங்க ஒரு பெனிஃபிட். அதாவது ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்மில் தமிழ் கஸ்டமர் சப்போர்ட் இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். நீங்கள் வந்து ஹெட் ஆஃபீஸ்க்கு போய் பார்க்கணுமா பார்க்கலாம், எம்டி கிட்ட பேசணுமா பேசலாம். ஸோ ஒரு டிரான்ஸ்பரன்சி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இதை விட அதிகமாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம் நிறைய இருக்குது. பட் அவங்க எல்லாமே வெறும் ஸ்டாக்கிங் பிளானை மட்டும்தான் நம்பியிருப்பாங்க. அதனால தான் monthly ten, fifteen, twenty, thirty, forty percent வரைக்கும் கொடுப்பாங்க. பட் நம்ம ஒரு மாதத்துக்கு மூணு பர்சன்ட்லேருந்து நாலரை பர்சன்ட் வரைக்கும் தான், ஓகேங்களா? அதை தினமும் டிவைட் பண்ணி zero point one to zero point one three one percent வரைக்கும் தான் ஒரு நாளைக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுப்பாங்க. ஏன்னா இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங். அது என்ன சார் ப்ராஜெக்ட்? நிறைய ப்ராஜெக்ட் லை லைவாக இருக்குது. விபிஎன்ற ப்ராஜெக்ட், அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்னோன்ற project, Kaira blockchain academy, Kaira exchange, நிறைய வந்து லைவாகவே இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். இதில் நீங்கள் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சைனப் பண்ணுற ஃபார்ம் வரும்.
இந்த சைனப் பண்ணுற ஃபார்மில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password, அதில் வந்து caps letter, small letter, special character, நம்பர்லாம் வர மாதிரி போட்டுங்க. மேலேயும் கிடையும். என்னுடைய நேம் ஜே ராஜன் வருதான்னு செக் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போங்க. நீங்கள் ப்ளே ஸ்டோர் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிவிட்டு க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் மெயிலுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அந்த மெயிலை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்ரூவ் நீங்கள் வந்து அப்லோடு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் தான் இந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அதை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடும். செகண்ட் ஸ்டெப் ப்ளே ஸ்டோருக்கு போங்க. அதில் வந்து kait staking ஆப்பை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த லோகோவில் ஒரு ஆப் வரும். அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைனப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு five to ten second wait பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கான டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ காயின் இருக்குது, எவ்வளோ ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய எல்லாமே அதில் காமிக்கும். எவ்வளோ, அதாவது நீங்கள் கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா, ஸோ நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து கேஒய்சி ஸ்டேட்டஸ் இப்போ நான் வந்து வெரிஃபை பண்ணிட்டேன். உங்களுக்கு not verified சப்மிட் இருக்கும். அதை சப்மிட் கொடுத்துட்டு உங்களுடைய date of birth, mail I D, phone number, address இதெல்லாம் டைப் பண்ணிவிட்டு ப்ரூஃப் சூஸ் பண்ண சொல்லுவாங்க. அதில் ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் அது என்னவோ நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அங்கேயே கேமரா இருக்கும். அதை நீங்கள் அதை நீங்கள் கிளிக் பண்ணி பேக் சைடு வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து பேன் கார்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து டிக் மார்க் இருக்கும். அது எல்லாத்தையும் டிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி கேஒய்சி வந்து சப்மிட் ஆகிட்டு வெரிஃபை ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் கீழே இருக்கும். அதை நீங்கள் காப்பி பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. காயினை ரெண்டு மெத்தடில் வாங்கிக்கலாம். நீங்கள் எனக்கு ஜிபே பண்ணிங்கன்னா நானே எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைனா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். அந்த எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வாலெட்டில் போயிட்டு ஐஎன்ஆர் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. இதில் இந்த கேஒய்சி ப்ராசஸில் உங்களுக்கு எதனா டவுட்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் number nine zero two five four six five three seven five. இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும். நீங்கள் காயினை வாங்கி கொடுக்குறதுலேருந்து அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுல உட்பட கேஒய்சி சப்மிட் பண்ணுறது உட்பட ஸ்டாக்கிங் பண்ணுற வரைக்கும் நான் வந்து அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கும் இதே சப்போர்ட் கண்டிப்பாக என் மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல வாய்ப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்தமாரி ஒரு நானூற்றி நான் ஜாயின் பண்ணதுலேருந்தே சொல்கிறேன், நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நாளாக பேமெண்ட் பர்ஃபெக்டாக வருதுன்னா genuine staking platform, project based staking platform. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணுறேன்.
என்னுடைய நம்பர் மீண்டும் சொல்கிறேன், nine zero two five four six five three seven five. இதுதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.